லக்கல போலீஸ் நிலையத்தில் ஆயுத திருட்டு இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
லக்கல போலீஸ் நிலையத்தின் பாதுகாப்பு பெட்டியிலிருந்து T56 ரக துப்பாக்கியொன்றும் 5 ரிவால்வர்களும் நேற்று முன்தினம் இரவு 11:30 அளவில் திருடப்பட்டிருந்தன. குறிப்பிட்ட ஆயுத திருட்டு தொடர்பிலான விசாரணைகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் அதிகாரிகள் குழு ஒன்று இன்று லக்கல போலீஸ் நிலையத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தது. ஆயுத திருட்டு இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் போலீஸ் நிலையத்தில் சேவையில் ஈடுபட்டிருந்த மூவர் தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் தலைமையில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதேவேளை சந்தேக நபர்களை தேடும் விசேட சோதனை நடவடிக்கையொன்றை போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் நேற்று முன்னெடுத்தனர். போலீஸ் மோப்ப நாயொன்றும் தேடுதல் நடவடிக்கையின் போது ஈடுபடுத்தப்பட்டது. இதன்போது போலீஸ் நிலையத்தின் பின்புற கதவூடாக வெளியேறிய மோப்ப நாய் மீண்டும் அந்த இடத்தை வந்தடைந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இந்த திருட்டு சம்பவத்தை அடுத்து போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றிய 80 பேரின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது.